என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு அதை தான் சொல்ல வந்திருக்கு. என்ன செய்யணும்னு தெரியாத போது என்ன செய்யணும் அப்படின்னு. And I don't know what to do, what do I do என்ற அழகான ஒரு சம்பவம் தான் இங்கே பார்க்கிறோம். சொல்ற, I don't know what to do. எங்களுக்கு விரோதமாய் மிகப்பெரிய போராட்டம் வந்திருக்கு, யுத்தம் வந்திருக்கு. We don't know what to do. எங்களுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியல. அந்த நேரத்தில் அவர் என்ன செய்தார்? முதல் வசனத்தை படிக்கிறேன், முதல் ரெண்டு வசனங்கள். ஆமேன். இதற்கு பின்பு மோவாபு புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷருடைய யோசேபாதற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண. உங்களை ஒருத்தன் பிடிக்கலன்னா சத்ரு கூட ஒன்றா சேர்ந்துப்பான், அது நமக்கு தெரியும். ரெண்டாவது வசனம், சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறைக்கு இருக்கிற சிரியாவிலிருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதியோகிய ஆஸ் இருக்கிறார் என்று அறிவித்தார்கள். மூன்று தேசங்கள் சத்துருக்களாக இஸ்ரவேலுக்கு எதிராய் வருகிறார்கள். They join forces to attack Israel. பிடிக்காதவங்க கூட ஒன்றா சேர்ந்துக்கிறான். ஆமென். மூன்றாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். And Jehoshaphat feared. அப்பொழுது யோசபாத் பயந்து பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறினான். ஜெகோஷபாத் என்ன செய்தாராம்? பயந்தாராம். முதல்ல இப்படி சொல்ல விரும்புகிற, கர்த்தர் நமக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் தைரியத்தை தான் கொடுத்திருக்கிறார். பயம்னு ஒன்று உங்களுக்குள்ள சவால்களுக்கு முன்னாடி உங்க இதயம் கலங்குது, பயப்படுதுன்னா நீங்க புரிஞ்சுக்கலாம், சத்ரு உங்களை மிரட்டுறான்னு அர்த்தம். பயம் உங்களை வாட்டுதுன்னா சத்ரு கிரியை செய்கிறான்னு அர்த்தம். ஏன்னா பயத்தை கொண்டு கர்த்தர் செயல்படுவதில்லை. பயம் கர்த்தருடைய மெத்தட் அல்ல, பயம் கர்த்தருடைய சித்தம் அல்ல. கர்த்தர் விசுவாசத்தால் தான் செயல்படுகிறார். பைபிள் சொல்லுகிறது, Jehoshaphat is afraid. ஆமென். ஆனால் அவன் ஒன்று செய்கிறான். He sets himself to seek the Lord. தேவனை தேடுவதற்கு தான் மனமுகந்து கர்த்தர் பக்கமாய் திரும்பி ஜெபத்திற்கும் உபவாசத்திற்கும் யூதாவில் கட்டளையிடுகிறார். ஆமென். He is fearful. He is scared about future. இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் வந்திருக்கிற நீங்க எந்த விஷயத்தை குறித்து பயப்படுறீங்களோ, எந்த எதிர்காலத்தை குறித்து கலங்குகிறீங்களோ, எந்த பிள்ளைகளை குறித்து பயப்படுறீங்களோ, எந்த வேலையை குறித்து கலங்குகிறீங்களோ, எந்த கான்ட்ராக்ட் வேலை கெரியரை பற்றி பயப்படுறீங்களோ, இன்னைக்கு காலையில கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள். வலது கை உயர்த்தும் போது இப்படி சொல்ல விரும்புறேன், கலங்காத, பயப்படாத. இந்த சவாலுக்கு நடுவிலும் கர்த்தர் மிகப்பெரிய திட்டங்களை உனக்காக வைத்திருக்கிறார்.
எத்தனை பேர் இன்னைக்கு காலையில் நம்புறீங்க? உங்களுக்கு சவால் வந்த உடனே அவர் தெய்வமானதை நின்றுட்டாரா? இல்லைங்க, அன்னைக்கும் தெய்வம். இதுக்கு முன்னாடி ஒரு சவால் வந்துச்சே, அப்போ உன்னை ஜெயிக்க வச்சாரு, அப்போ அவர் கடவுளா இருந்தாரு. இப்பவும் நீ சந்திக்கும் போது திடீர்னு அவர் எங்கேயும் மாறியெல்லாம் தொலைஞ்சு போல, இன்னைக்கும் அவர் கடவுளாகவே இருக்கிறார். இன்னைக்கும் அவர் ஆல்பாவாய் தான் இருக்கிறார். இன்னைக்கும் அவர் ஒமேகாவாய் தான் இருக்கிறார். இன்னைக்கும் அவர் துவக்கமாய் இருக்கிறார். இன்னைக்கும் அவர் முடிவாய் இருக்கிறார். சகல வல்லமையும் அவர் கரங்களில் உண்டு. ஒன்னு சொல்லட்டுமா? இன்னைக்கு நீங்க சந்திக்கிற சில விஷயங்கள் எதுவுமே என் ஆண்டவருக்கு ஆச்சரியமே அல்ல. ஏன்னா இது வரும்னு அவருக்கு ஏற்கனவே நல்லா, ஏன்னா அவர் சர்வஞானி, அவர் முன்னறிந்து நடத்துகிறவர். ஹல்லேலூயா. பக்கம் சொல்ல அவர் ஏற்கனவே தெரியுங்க அப்படின்னு. அப்படின்னா அவர் காயை நவர்த்திட்டு தான் இருக்கிறாரு. கொஞ்சம் பொறுமையா இரு, ஆண்டவர் எங்க ராஜா கையை வைப்பாரு, ராங்காவே போகாது. ஆனா சாத்தானுக்கு அது ராங்கா போயிரும், சத்துருக்களுக்கு அது ராங்கா மாறும். நீதிமானை கைவிட்ட வரலாறு இல்லை.